ஒண்ணு என்னன்னா, என் நைட்டில ஊஞ்சல் ஆடிட்டே ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கு.
Six.
இன்னொன்னு என் கழுத்து மேல கால் என் கழுத்து மேல காலை போட்டுட்டு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. என்ன வேணா பண்ணு, எப்படியாவது ஹோம்ஒர்க் பண்ணுன்னு.
நீங்க எழுதி கொடுக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். என் கை வலிக்குது. நீங்க எழுதி கொடுங்க.
என் கால் வலிக்குது, கால் அமுக்கி விடுறீங்களா?
இதுல எங்க எங்க மேலதான் கஷ்டமே
நான் ஹோம்ஒர்க் பண்றேன்.
என்னடா கஷ்டம் உங்களுக்கு?
எழுதுறது.
படிக்கிறதுல சந்தோஷமா படிக்கணும்டா.
நீ
என் கால் இருக்குல்ல, அதை வச்சு கொடுத்து கொடுத்துனா குடுத்து குடுத்து குடுத்து
என்ன என்னடி குடுத்து குடுத்து குடுத்து.
குடுத்து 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 ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கு பிடிக்கும்.
ம்.
ஆமா ஃப்ரெண்ட், தடுத்து தூர்த்ததா தூர்த்ததா தூர்த்ததா.
இது வந்து இப்ப புதுசா அந்த லாங்குவேஜ் வந்து
ஆமா, தூர்த்த தூர்த்ததா தை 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 தை.
ஆ நிப்பாட்டி விடுறேன்.
ஆ, நிப்பாட்டி விடுறா. துரு தராதா தை தொடுறா.
சரி, உங்க லாங்குவேஜ்ல நல்லா எல்லாம் படிங்கன்னு எப்படி சொல்லுவ?
தொத்தத்தா தொத்தத்தா.
நானு
நீ என்ன சொல்ற? காலையில சீக்கிரம் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போங்க எப்படி சொல்லுவ?
ஏ கோலிங்கோ கோலிங்கோ.
ஆ? கோலிங்கோ.
தத்துத்தா தத்துத்தா.
சரி குட் சரி குட் நைட் சொல்லி விடு.
குட்டி டைப்.
நீ சொல்லு.
கட்டிட்டேன்.